Hello நண்பர்களே, என் பேர் கோலு. இனிமே நான் தான் உங்களுக்கு கதை சொல்ல போகிறேன். உங்களுக்கு என்ன கதை வேணுமோ அதை நம்மளோட இந்த சேனலில் இந்த பிளேலிஸ்டில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கதை ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அந்த கதையை படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா கதைகளையும் இனிமே நான் தான் நண்பர்களே உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட தலைப்பு பாம்பும் கீரிப்பிள்ளையும். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தையே இல்லையா. அதனால் அவர் தன்னால் முடிஞ்ச எல்லா உதவிகளையும் எல்லாருக்கும் செஞ்சிட்டு இருந்தார். அந்த மாரி ஒரு நேரத்தில் அவர் தன்னோட விவசாய தொழிலை முடிச்சுட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கீரி பிள்ளை தன் அம்மா பக்கத்தில் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. குட்டி கீரி பிள்ளை, பிறந்து ஒரு மணி நேரம் தான் இருக்கும்னு வச்சிங்களேன். அந்த குட்டி கீரி பிள்ளை அவங்க அம்மாவையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த குட்டி கீரி பிள்ளையோட அம்மா அந்த குட்டி பிறந்த உடனே இறந்துட்டாங்க. அது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அந்த அம்மா கீரி பிள்ளையே சுற்றி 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 வந்துக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட அந்த விவசாயி அந்த கீரி பிள்ளையை எடுத்துக்கிட்டு தான் வீட்டுக்கு போனார். அங்கே போய் தன் மனைவி கிட்ட இந்த கீரிப்பிள்ளை குட்டியை கொடுத்து இதை பத்திரமா பொறுப்பாக வளர்த்துக்க சொல்லி கொடுக்குறாப்புல. அந்த அம்மாவும் அந்த கீரிப்பிள்ளையை வாங்கிக்கிட்டு பத்திரமா பொறுப்பாக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் செல்ல செல்ல கொஞ்ச நாள் கழித்து அந்த அம்மாவும் கன்சீவ் ஆகுறாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த அம்மாவுக்கு ஒரு பயம். இவ்வளவு நாள் வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இவங்க கணவன் மனைவி மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு எந்த பயமும் இல்லை. அந்த கீரி பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேற பிறந்துருச்சா, இந்த அம்மாவுக்கு இந்த குழந்தைய இந்த கீரி பிள்ளை கடிச்சிரும், துன்புறுத்தும், இல்லை கொன்னுடும் அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இந்த கீரி பிள்ளைகிட்ட குழந்தைய தனியாக விட்டுட்டே போக மாட்டேங்கிறாங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் அந்த விவசாயி தன் மனைவி கிட்ட சொல்லிட்டு விதை நெல் வாங்குவதற்காக வெளியூர் போயிட்டாப்புல. அவர் போகும்போது சொல்லிட்டு தான் போறாரு, ரெண்டு பேரையும் கீரி பிள்ளையும் குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்படி முத நாள் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது நாள் மதியானம் இந்த அம்மா வீட்டில் தண்ணி இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே உட்காந்துருந்தாங்க. குழந்தைய இந்த கீரி பிள்ளைகிட்ட விட்டுட்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு பயம். அதனால தண்ணி தூக்காமையே வீட்டிலே இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில குழந்தைய தூங்க வச்சு தொட்டிலில் போட்டுட்டு இந்த கீரி பிள்ளையும் வெளில விளையாட விட்டுட்டு இவங்க ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி தூக்கிறதுக்கு போயிட்டாங்க. இந்த நேரத்தில் இந்த விவசாயியும் ஊருக்கு போனவரும் திரும்பி வந்துக்கிட்டு இருக்காரு, பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போதைக்கு அந்த குழந்தை வீட்டில் தனியாக தான் இருக்கு, துணைக்கு யாரும் இல்லை. இந்த கீரி பிள்ளையும் வெளில சுற்றிக்கிட்டு நிற்கிது. இந்த நேரத்தில் வழியாக ஒரு பாம்பு வீட்டுக்குள்ளே வருதான். அப்போது இந்த பாம்பு அப்படியே மெதுவாக இறங்கி அந்த குழந்தை இருக்கிற தொட்டில் பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதை வாசல்லேருந்து கவனித்த கீரி பிள்ளை எங்கே அந்த பாம்பு குழந்தைய கொத்திருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வேகமாக ஓடி போய் அந்த பாம்போட சண்டை போடுது. அந்த பாம்போட சண்டை போட்டு அந்த பாம்பை கடிச்சு சாகடிச்சிட்டு இந்த கீரி பிள்ளை பாம்பு கிட்ட கடி வாங்கினதோட தன் வளர்த்த தாயை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுவுமே தெரியாத அந்த தாய் தலையில குடத்தை எடுத்துக்கிட்டு நேராக வந்துக்கிட்டு இருக்காங்க. வர வழியில எய்த்தாப்புல கீரி பிள்ளை தன் வாயில ரத்தத்தோட வரதை பார்த்து இந்த அம்மா இந்த கீரி பிள்ளை தான் தன் குழந்தைய கடிச்சிருச்சு கொன்னுட்டு அப்படின்னு நினச்சி பயந்து அது கீரி பிள்ளை முன்னாடி போய் நின்று, உன்னை என் பிள்ளை மாரி தானே வளர்த்தேன், நீ நான் பெற்ற பிள்ளையே கடிச்சு கொன்னுட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிருந்த அந்த குடத்தை அந்த கீரி பிள்ளை மேலே போட்டு கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு இவங்க தான் பிள்ளை பெற்ற பிள்ளைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க.
அங்கே போனால் அந்த குழந்தை தொட்டியில் தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா குழந்தை தொட்டியில் நல்லா தூங்கிட்டு இருக்கே அப்படின்னு சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் அந்த பாம்பு செத்து கிடந்துச்சு. அப்போ தான் அவங்களுக்கு புரிய வந்தது, சரி இந்த பாம்பு குழந்தைய கடிக்க வந்திருக்கு, இந்த கீரி பிள்ளை தான் போய் காப்பாற்றிருக்கு அப்படிங்கிறத அவங்க அப்போ தான் உணர்றாங்க. அந்த நேரத்தில் தான் விவசாயியும் வீட்டுக்குள்ளே வராரு. நடந்த விஷயங்கள்லாம் இந்த பெண் தன் கணவனிடம் சொல்லி வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அவரும் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீரி பிள்ளைக்கு தேவையான இறுதி சடங்குகளை செய்கிறாரு. இந்த தாய் தான் எடுத்த அவசரப்பட்ட ஒரு முடிவுனால தன் குழந்தைக்கு இணையான ஒரு ஜீவனை அவங்க இழந்துட்டாங்க. எப்போதுமே நம்ம முடிவு எடுக்கும் போது எதுலேயுமே அவசரப்படக்கூடாது. நிதானமாக யோசித்து தெளிவான முடிவாக எடுக்கணும். நண்பர்களே, மீண்டும் நான் வேற ஒரு கதையோடு வரேன். Good night, sweet dreams, bye.